சூடான பாவக்காய் தேங்காய் பால் ஊற்றின குழம்பு, பாவக்காய் வறுவல், சாதம் ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன மத்தியானம் லஞ்சுக்கு குழம்பு என்ன வைக்க போகிறோம்னா பாவக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். பாவக்காய் காரக்குழம்புன்னு சொல்லலாம், வத்த குழம்புன்னு சொல்லலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றி வைக்க போகிறோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீஸ் நம்ம சொல்லலாம். பாவக்காய் நல்லா ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன் நான் இன்றைக்கி. சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், மல்லித்தூள், புளிக்கரைசல் கொஞ்சமாக, தக்காளி ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மொதல் நம்ம பாவக்காய் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தாளிக்கிறதுக்கு வெந்தயம் பொடி போடனாலும் போட்டுக்கலாங்க, வெந்தயம் முழுசாகவும் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வாயில் கடிபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம பொடி போட்டுக்குவோம். அதனால் நம்ம வெந்தய பொடி பொடிச்சு போட்டுக்கலாம். பொடிச்சு போட்டுக்கலாம், இல்லை முழுசாகவும் வணக்கியும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாவக்காய் மட்டும் தனியாக வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. பாவக்காய் பாவக்காய் நல்லா வதக்கிட்டேங்க. பாருங்க, கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப தூ இதை என்ன ரொம்ப இது வதக்க வேண்டாம், குழம்புல போட்டால் எல்லாம் உடஞ்சிரும். இப்போ நம்ம அந்த எண்ணெயவே நம்ம தாளிப்புல ஊற்றிக்கலாங்க. இவ்வளோ எண்ணெய் நம்ம இப்போ பாவக்காய் வறுக்க போட்டோம் இல்லைங்களா. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம், ரெண்டே ரெண்டு மிளகு போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, நறுக்கி வச்ச வெங்காயம், அரிசி எடுத்து வச்சுங்க. ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கோங்க. ரெண்டாக கீரி போட்டுக்குவோம். இது காரமே இருக்காதுங்க, இருந்தாலும் நம்ம குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் இருக்குது. உப்பும் போல தாங்க. வெங்காயம் வதக்கும் போது நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க, வாசனைக்கு தான். போட்டாச்சுங்களா? இப்போது நம்ம இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, போட்டுடலாம். இல்லை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். நான் தாளிக்கும் போதே வெந்தயம் போட்டேங்க. உங்களுக்கு இன்னும் வாசனைக்கு வேணால் வெந்தய பொடி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். லைட்டாக வெந்தய பொடி. வெந்தயம் உடம்புக்கு நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ வெந்தயம் அவ்வளோ குளிர்ச்சி. புளிக்குழம்பெல்லாம் நம்ம சேர்ப்பதுன்னா ரொம்ப புளியெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. ஒரு அளவுக்கு சின்ன கொட்டை புளியை சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. புளி வந்து ரொம்ப நம்ம உடம்பு சேர்க்கனாலும் கெடுதல். வதங்கிடுச்சு. இப்போது குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாங்க.
மசாலா அது மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டோங்க. மசாலா வதங்கிடுச்சு. நம்ம இனி புளி கரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி, நம்ம தண்ணி ஃபேன் போட்டாலும் சவுண்டு வரும். நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டோங்க. நம்ம ஒரு கொதி வரட்டும். நம்ம இதில் ரெண்டாம் பால் ஊற்றிக்கலாம். ரெண்டாம் பால் ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு உப்பு போட்டுடலாம். நான் கொஞ்சம் வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டேங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு இனி போட்டுக்கலாங்க. கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் பால் மொதல் பால் ஊற்றிக்கலாம். மொதல் பால் ஊற்றி குழம்பு வருங்க. கொஞ்சம் மேலே எண்ணெய் திரண்டு வந்துருச்சா, கொஞ்சம் குறுகனாப்பில் வந்துருக்குங்க. குறுகாவாகி வந்துச்சு. இப்போ நம்ம பாவக்காய் போடுறோங்க. இதே எப்படியே சோத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மொதல் பால் தானேங்க ஊற்றிருக்கு. இப்போது இந்த போட்டாச்சுங்களா, எப்படியோ ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம எண்ணெயிலேயே பாவக்காய் பாதி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இப்போ வந்து ஒரு கொதி வந்துச்சுங்களா, இன்னும் நம்ம மொதல் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால். தேங்காய் பால் கெட்டியாக இருக்கா, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நமக்கு நம்ம வெல்லமெல்லாம் போடுவோம், வெல்லமெல்லாம் இதில் தேவையே இல்லைங்க. நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுங்க, தேங்காய் பால் ஊற்றுங்க. அடா டாடா டாடா குழம்பா செமையாக உள்ள போகுங்க.
இப்போ இந்த குழம்பு ஒரு மூடி வச்சு இப்போ நம்ம ஒரு கொதி போடுவோம். தேங்காய் பால் ஊற்றி நம்ம அதிகம் கொதிக்கக்கூடாதுங்க. அதனால் சும்மா ஒரு கொதி மட்டும் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு கீரை சொல்லுங்க, பாவக்காய் வறுவல். பாவக்காய் எனக்கு பெரிய காய் இருந்துச்சுங்க, நல்ல பெரிய காய் இருந்ததில் பாதி குழம்புக்கும் பாதி வறுவலுக்கும் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு அரிசி மாவு, மிளகாத்தூள், ரெண்டு கருவேப்பிலை, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு வேணால் சேர்த்துக்கலாம், வேணால் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கேன். கொஞ்சம் மசாலா தூள், இது கொஞ்சம் உப்பு. ஆனால் மசாலா தூள் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாதிரி தானே வேணுங்க போட்டுக்கலாங்க, நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறோம். எல்லாம் போட்டு இதோ போட்டாச்சுங்களா. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம நிறைய கடலை மாவு எடுத்தாலே எண்ணெய் குடிக்கும். அதனால் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்க்குறது தாங்க நல்லது. இப்போ நம்ம ஒரு அளவு கலந்துட்டோங்களா. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாங்க, ஆஃப் பண்ணி வச்சு போயிட்டு வந்தோம்னா அதே குழம்பு காட்டலாம். அதான் பாவக்காய் நம்ம சின்னதாக ஒரு வறுவல் போட்டு வச்சுருக்கோம். மசாலா எடுத்துட்டோம் இல்லைங்களா? ஒன்றும் இல்லை, இது அப்படியே இதுக்கு நம்ம பாவக்காய் முங்குற அளவுக்கு மசாலா இருக்கணுங்க. கொஞ்சமெல்லாம் போட்டாலும் இதுக்கு டேஸ்ட் வராது. போட்டாச்சு பாருங்க மசாலா பத்தும் பத்தாமல் இதுக்கு மசாலா நம்ம எடுக்க முடியாது. நல்லா அந்த பாவக்காய் பொரிஞ்சு வர அளவுக்கு எப்படி முங்கி எந்திரிக்குது மசாலா. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்க்குறவங்க சேர்க்கலாம். இது பாவக்காய் தானே, நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்தானே சேர்த்துக்கலாம். சூப்பராக மசாலா பிடிச்சிருச்சு. பாருங்க பரட்டியாச்சு. நல்ல மசாலா பிடிச்சிருச்சு. இப்போ இப்போ நம்ம பாவக்காய் மசாலா பிடிச்சிருச்சு மசாலா பிடிச்சிருச்சு நல்லா முங்கி சொத சொதன்னு இருக்குங்க. இப்படி போட்டு நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். முதல்ல மசாலா போட்டு வெயிலில் வச்சுக்கலாங்க. ஆனால் இங்கே வெயிலே இல்லைங்க, ஒரே மழை மூட்டமாக இருக்குது. அதனால் நம்ம இப்படியே எண்ணெயில் போடுறோம். கொஞ்சம் போட்டுட்டு சூடான சாதம், தேங்காய் பால் ஊற்றின பாவக்காய் குழம்பு, காரக்குழம்புன்னு சொல்லலாம். அது அதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி வைக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பாவக்காய் வறுவல் பண்ணியிருக்கேங்க. பாவக்காய் வறுவல் சாதம் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இது டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பார்க்கலாம். நல்லா சுவையான அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய் பால் ஊற்றினா காரம் கொஞ்சம் காரத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், நம்ம வெல்லம் போட தேவையில்லை. அதனால் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Tata, bye bye.